சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7வது வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். ஆமேன். பாருங்க, உங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால், ஒருவேளை நீங்க கர்த்தருக்கு பிரியமான வழியில நடந்து கொண்டு இருக்கிறதுனாலேயே உங்கள் வீட்டார் உங்களை புரிந்து கொள்ளாமல் சத்துருக்களை போல உங்களை எதிர்த்து கொண்டிருக்கலாம். அது எதிர்க்கிறது உங்கள் வீட்டாராக இருக்கலாம், அல்லது உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், சொந்தங்களாக இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கிற யாரானாலும் இருக்கலாம். கர்த்தருடைய வழிகள் உங்களுக்கு பிரியமாக இருக்கிறது நிமித்தமாக அவங்க உங்களை சத்துருக்களை போல பார்த்து உங்களை பகைத்து கொண்டு வெறுத்து கொண்டு உங்களுக்கு விரோதமாக செயல்படுவார்களானால் அதை குறித்து நீங்கள் கலங்காதீங்க. கர்த்தர் இன்றைக்கு ஒரே ஒரு ஆலோசனை உங்களுக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான அந்த வழியில தொடர்ந்து நடவுங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நீங்க மனுஷரை பிரியப்படுத்துறதுக்காக நடக்கிற கூட்டம் அல்ல. நானும் நீங்களும் கர்த்தரை பிரியப்படுத்தும்படியாக கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது இப்படி நம்மளை புரிந்து கொள்ளாம நம்ம கூட இருக்கிறவங்களையே நம்ம விரோதமா என்ன செய்வாங்க, எழும்புவார்கள். அது வீட்டில், வெளியே நம்ம பழகுறவங்க, நண்பர்கள், உறவுகள் யாரா இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடக்கும்போது அது எல்லாருக்கும் பிரியமா என்ன செய்யாது, இருக்காது. ஸோ அவங்கள கர்த்தர் என்ன செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றால், தொடர்ந்து நீங்களும் நானும் கர்த்தருடைய வழியில அவருக்கு பிரியமான வழியில நம்ம நடந்து கொண்டே இருக்கும்போது கர்த்தர் அவர்களை என்ன செய்ய மாட்டார்னு பார்த்தீங்கன்னா, எதிர்த்து கொண்டே இருக்க விட மாட்டார். தொடர்ந்து சத்துருக்களை போல எழும்பி நம்மளுக்காக செயல்பட்டு கொண்டே இருக்க அவர் விடமாட்டார். அதற்கு பதிலாக கர்த்தர் ஒரு காரியத்தை உங்களுக்கு செய்வார், ஒரு அற்புதத்தை செய்வார். யார் உங்களை நீங்க கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறது நிமித்தம், கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறது நிமித்தம் உங்களை எதிர்த்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட உங்கள் உறவுகளை, வீட்டார, நண்பர்களை, பழகுறவங்களை அவர் உங்களோடே கூட சமாதானமாகும்படி செய்வார். அவங்க உங்களோட சமாதானமாவாங்க. அப்படி சமாதானமாகிற வாசல்களை கர்த்தர் உங்களுக்காக திறப்பார். அவர்கள் சமாதானம் ஆவார்கள், உங்களோடு கூட சமாதானம் பண்ணுவார்கள். இந்த சமாதானத்தை ஏற்படுத்துகிறவர் கர்த்தர். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு நாமம் இருக்கிறது. அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான காரணர். இப்படிப்பட்ட சமாதானமற்ற சூழ்நிலைகளை உங்களை தொடர்ந்து இருக்க விட மாட்டார் கர்த்தர். இப்படிப்பட்ட உங்களை புரிந்து கொள்ளாம, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாம, கர்த்தருடைய வழிகளையும் புரிந்து கொள்ளாம உங்களை எதிர்த்து கொண்டிருக்கிற உங்கள் உறவுகள், வீட்டார், நண்பர்கள், பழகுறவங்க, யாரா இருந்தாலும் கர்த்தர் அவர்களை புரிய வைத்து உங்களோடே கூட சமாதானமாகும்படி செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, கர்த்தருடைய வழிகளில் உம்முடைய பிள்ளைகள் அப்பா உம்முடைய வழிகளில் உமக்கு பிரியமானபடி நடக்கிறது நிமித்தமாக பிள்ளைகள் வீட்டிலையும் வெளியிலையும் வேலை ஸ்தலங்கள்லையும் தொழில் செய்கிற இடத்துலையும் நண்பர்கள் மத்தியிலையும் சந்திக்கிற எதிர்ப்புகளை நீர் அறிவீரப்பா. அது நிமித்த சத்துருக்களாய் மாறிப்போன அந்த பிள்ளைகளுடைய உறவுகளை நீர் அறிவீர். ஆண்டவரே, அப்படிப்பட்டவர்களை நீர் சந்தித்து தொடர்ந்து இந்த பிள்ளைகள் உம்முடைய வழியில் உமக்கு பிரியமாய் நடந்து கொண்டிருக்கும் போது நீர் அவர்களுடைய இருதயத்துல பேசி பிள்ளைகளோடு கூட சமாதானமாகும்படியான வாசல்களை தேவன் திறந்து நீர் ஆசிர்வதித்து ஒரு பெரிய சமாதானத்தை பிள்ளைகளுடைய எல்லைகளில் கட்டளையிடுவீராக. நீர் அப்படியே கட்டளையிட்ட கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.